பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சஹாபாக்கள் ரலியல்லாஹு அன்ஹும் கூறியதாவது: நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் ஒரு பயணத்தின் போது நாங்கள் நானூறு பேர் உடன் இருந்தோம். குடிப்பதற்கு கூட தண்ணீர் இல்லாத பகுதியில் தங்க வேண்டிய சூழல் நேர்ந்தது. நாங்கள் மிகவும் கவலைப்பட்டோம். இந்நிலையில் ஒரு ஆடு அண்ணலார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அருகில் வந்து நின்றது. அண்ணலார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதன் பாலை கறந்து தாமும் குடித்து எங்களுக்கும் கொடுத்தார்கள். நாங்களும் வயிறார குடித்தோம். பிறகு அந்த ஆடு கட்டி வைக்கப்பட்டது. காலையில் எழுந்தபோது அந்த ஆட்டை காணவில்லை. அண்ணலார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் தெரிவித்தோம். கொண்டு வந்த இறைவனே அதை கொண்டு போய்விட்டார் என்றார்கள். சுப்ஹானல்லாஹ். மார்க்க கல்வியை கற்பது அனைத்து முஸ்லிம்களுக்கும் கடமையாகும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இயம்பினார்கள். மண்ணறைகளை காணும் போது ஓத வேண்டிய துஆவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு ரலியல்லாஹு அன்ஹும் அவர்களுக்கு கற்பித்தார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் அஹ்லத் தியாரி மினல் முஃமினீன வல் முஸ்லிமீன் வ இன்னா இன்ஷா அல்லாஹு லலாஹிகுன் அஸ்அலுல்லாஹு லனா வ லக்குமுல் ஆஃபியா. ஆமீன். மண்ணறை வாழ் முஃமின்களே, முஸ்லிம்களே, உங்கள் மீது சாந்தி நிலவட்டும். இன்ஷா அல்லாஹ் நாங்களும் உங்களுடன் வந்து சேர்வோம். எமக்கும் உங்களுக்கும் அல்லாஹ்விடம் நலவை வேண்டுகிறேன். ஒரு முஃமின் மற்றொரு முஃமினை சந்தித்து சலாம் கூறி கைலாகு முசாஃபஹா செய்தால் மரத்தின் இலைகள் உதிர்வதைப் போன்று அவ்விருவரின் பாவங்கள் உதிர்ந்து விடுகின்றன என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்லாஹ் கூறுகிறான், அனாதைகளின் பொருளை அவர்களுக்கு கொடுத்து விடுங்கள், நல்லதற்கு பதிலாக கெட்டதை மாற்றி கொடுத்து விடாதீர்கள். அனாதைகளின் சொத்தை தமது சொத்தோடு சேர்த்து சாப்பிட்டு விடாதீர்கள். அவ்வாறு செய்வது நிச்சயமாக பெரும் பாவம் ஆகும். அல்லாஹ் கூறுகிறான், உங்களுடைய செல்வங்களோ மக்களோ உங்களை நம்மளவில் நெருக்கமாக்கி வைக்கக்கூடியவர்கள் அல்ல. ஆனால் எவர் நம்பிக்கை கொண்டு நற்செயல் செய்கிறாரோ அத்தகையோருக்கு அவர்கள் செய்திருக்க செய்ததற்கு இரட்டிப்பு கூலி உண்டு. மேலும் அவர்கள் சுவனபதியின் உன்னதமான மாளிகைகளில் நிம்மதியுடன் இருப்பார்கள். பாவியான அல்லது ஒரு காபிரை கபரில் அடக்கம் செய்த பிறகு மன்னரை அவனை நோக்கி, வருக வருக, என் மீது நடந்து திரிந்தவர்களில் நீ எனக்கு மிகவும் வெறுப்புக்குரியவன், இப்போது என்னிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளாய், எனது மோசமான அணுகுமுறையை பார்ப்பாய் என கூறி அவனை நெருக்கத் தொடங்குகிறது. அது நெருக்குவதால் அவனுடைய விலா எலும்புகள் ஒன்றோடு ஒன்று சேர்ந்திடும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகர்ந்தார்கள்.
உணவுக்கு முன்னதாக முலாம்பழம் சாப்பிடுவதால் வயிறு சுத்தம் அசுத்தம் அடைவதுடன் நோயை வேருடன் களைகிறது என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நீங்கள் பிறரின் வீட்டு வாசலுக்கு எதிராக நிற்காதீர், மாறாக வாசலின் ஒரு ஓரமாக நின்று சலாம் கூறுங்கள். அனுமதி கிடைத்தால் உள்ளே செல்லுங்கள், இல்லையெனில் திரும்பிச் சென்று விடுங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள். அல்லாஹ் தஆலா நம்மை செயல்பட உதவி புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.